ඒ කිසිදු ජාතිවාදී ප්‍රවණතාවයකට යලි අපේ රටේ හිස ඔසවන්න අපි ඉඩ දෙන්නේ නෑ.
எந்த ஒரு இனவாத செயலுக்கும் நாங்கள் மீண்டும் தலை தூக்குவதற்கு இடமளிக்க மாட்டோம் என்று கூற விரும்புகிறேன்.
අපිට ඕන ජනතාව ගහගන්න රටක් නෙවෙයි.
எங்களுக்கு தேவை மக்கள் சண்டை பிடிக்கும் முருகல் நிலைப்படுத்தும் நாடு அல்ல.
අපිට ඕන සහෝදරත්වයෙන් ජීවත් වෙන රටක්.
எங்களுக்கு தேவை எல்லாமே நல்லிணக்கத்தோட ஒற்றுமையாக வாழும் ஒரு நாடு.
අපිට ඕන අනෙකා කෙරෙහි සැකයෙන් බලන තරුණයන් නෙවෙයි.
எங்களுக்கு தேவை இன்னொருத்தரை சந்தேகமாக பார்க்கும் ஒரு நாடு.
අනෙකා කෙරෙහි ආදරයෙන් විශ්වාසයෙන් බලන තරුණයන් අපිට අවශ්‍යයි.
மற்றவர்களை அன்பாக நம்பிக்கையாக அவதானிக்கும் ஒரு நாடு.
මොකද්ද යාපනයේ තිබුණු මතය?
என்ன கருத்து இந்த வடமாகாணத்தில் இருந்தது?
දකුණේ තියෙනවා සිංහල ආණ්ඩුවක්, උතුරේ අපිට දෙමළ ආණ්ඩුවක් ඕන කියලා කිව්වා.
தென்பகுதியிலே ஒரு சிங்கள அரசாங்கம் இருக்கின்றது, ஆகவே வடமாகாணத்திற்கு எங்களுக்கு தமிழ் அரசாங்கம் ஒன்று தேவை.
දකුණේ තිබුණු ආණ්ඩුව උතුර ජනතාවට දැනුනේ නෑ තමන්ගේ ආණ්ඩුවක් කියලා.
தென்பகுதியில் இருக்கும் அரசாங்கம் நீங்கள் விளங்கவில்லை, நீங்கள் உணரவில்லை உங்களது அரசாங்கம் என்று.
අපිට අවශ්‍ය හොඳ රටක්.
எங்களுக்கு தேவை ஒரு சிறப்பான நாடு.
අපේ සිංහල දෙමළ මුස්ලිම් සියලු ජනයා සහෝදරත්වයෙන් ජීවත් වෙන රටක් අපිට ඕන.
எமது நாட்டிலே சிங்களம், தமிழ், முஸ்லிம் என்ற வேறுபாடு இல்லாமல் நாங்கள் அனைவரும் ஒன்றாக வாழும் ஒரு நாடு தேவை.
දශක ගණනාවක් අපි ඇන කොටා ගත්තා.
பல தசாப்தங்களாக நாங்கள்
දශක ගණනාවක් අපි අතර සැකයෙන් වෛරයෙන් ක්‍රෝධයෙන් ජීවත් වුණා.
பல தசாப்தங்களாக நாங்கள் சந்தேகத்தால் இருந்தோம்.
මොනවද අපිට ලැබුණේ?
என்னது எங்களுக்கு மிஞ்சியது?
යුද්ධ තිබුණා.
யுத்தம் இருந்தது, முருகல் நிலை இருந்தது.
ගැටුම් තිබුණා. උතුර දකුණ දෙමව්පියන්ගේ දරුවෝ අහිමි වුණා.
வடக்கில் தெற்கில் பிள்ளைகள் அழிந்தன எமது பெற்றோர்கள்.
මොකද්ද අවසන් ප්‍රතිඵලය?
என்னது இறுதியான பெறுபேறு?
දරුවෝ අහිමි දෙමව්පියන්,
பிள்ளைகள் இல்லாத பெற்றோர்கள்,
නිවාස අහිමි පවුල්,
வீடுகள் இல்லாத குடும்பம்,
ස්වාමියා අහිමි බිරින්දෑවරුන්,
கணவர் இல்லாத மனைவிமார்கள்.
අවසන් ශේෂ පත්‍ර මහා ව්‍යසනයක්.
இறுதியிலே மிகவும் கவலைகரமான நிலையை மிஞ்சியது.
ඒ නිසා අපිට අවශ්‍යයි යලි මේ රට කිසිසේත්ම
ஆகவே எமக்கு தேவை இந்த நாட்டை ஒருபோதும்
ජාතිවාදී ගැටුමකට නොයන
இனவாத முருகல் நிலைக்கு போகாத
ජාතික සමගිය මත
தேசிய ஒற்றுமையின் அடிப்படையிலே
සහෝදරත්වයෙන් ලෙන්ගතුකමෙන් ගොඩනැගෙන ජාතියක් අපි හදන්න ඕන.
சகோதரத்துவமாக நல்லிணக்கமாக ஒன்று சேர்ந்த ஒரு தேசியம் ஒன்று மக்கள் நாடொன்று நாங்கள் அமைக்க வேண்டும்.
ඒ නිසා කිසිදු තැනක
ஆகவே எந்த ஒரு இடத்திலும்
කිසිදු වර්ග ජාතිවාදයකට
எந்த ஒரு இனவாதத்திற்கும்
යලි
மீண்டும்
නැගිටීමට ඉඩ දෙන්නේ නෑ.
தலை தூக்க நாங்கள் இடமளிக்க மாட்டோம்.
මා දන්නවා තැනින් තැන ජාතිවාදී පොඩි ගුලි කැරකෙනවා.
ஆனால் ஒரு சில இடங்களிலே இனவாத சம்பவங்கள் நடக்கின்றன.
පූජා භූමියක් කේන්ද්‍ර කරගෙන ගැටුම් පවතිනවා.
ஒரு புனித ஸ்தலத்தை அடிப்படையாக கொண்ட முருகல் நிலைகள் ஏற்படுகின்றன.
පෝයට සිල් ගන්න
பௌர்ணமி அன்று அந்த சில்லெடுக்கும் பௌத்த மதத்தவர்கள்
ශ්‍රී මහා බෝධීන් වහන්සේ පහු කරලා යාපනයට එනවා.
திரிமாபோதி அந்த புனித ஸ்தலத்தை கடந்து யாழ்ப்பாணத்துக்கு வந்திருக்கின்றார்.
එතන සීලය නෙවෙයි අපි හාමුදුරුවෝ, එතන තියෙන වෛරය.
அந்த இடத்தில் கூட பகை வைராக்கியம் தான் காணப்படுகின்றன.
නැත්තම් පන්සල් පූජනීය ස්ථාන විශාල ප්‍රමාණයක් පහු කරලා යාපනයේ එක තැනකට එනවා සිල් ගන්න. සීලය වෙනුවෙන් නෙවෙයි වෛරය වෙනුවෙන්.
ஆகவே சில நேரங்களிலே அந்த தென்பகுதியில் இருக்கும் விகாரைகளை கடந்து சில பௌத்தர்கள் இங்கே வருகின்றார்கள் அந்த வடக்க ஸ்தலங்களை செய்வதற்கு, அந்த தழுவல்கள் செய்வதற்கு.
ඒ වගේම සෑම දිනයකම ගිහිල්ලා සෑම පෝයකටම ගිහිල්ලා පන්සල ගාව වට වෙනවා.
ஆகவே அனைத்து பௌர்ணமி தினமும் இங்கு இருக்கும் இந்த பன்சலையில் அல்லது விகாரையிலே ஒன்று கூடுகிறார்கள்.
ඉඩම් වෙනුවෙන් නෙවෙයි ජාතිවාදී වෙනුවෙන්.
காணிக்காக அல்லாது இனவாத அடிப்படையிலே.
මා අපේ බුද්ධි අංශ වලට කිව්වා හොයලා බලන්න කියලා. ඒ හැම පෝයටම ඇවිල්ලා එතන කෑ ගහන අය කාගේ හරි ඉඩමක් එතන තියෙනවද කියලා.
நான் புலனாய்வுத்துறையை சொன்னேன். புலனாய்வுத்துறைக்கு ஒவ்வொரு பௌர்ணமி அன்றும் அங்கு வந்து ஆர்ப்பாட்டம் செய்யும் அந்த நபர்களுக்கு யாராவது அந்த இடத்திலே காணி இருக்கா என்று தேடி பாருங்கள்.
ඒ නිසා බලය අහිමි වී තිබෙන ජාතිවාදී කණ්ඩායම්.
ஆகவே அதிகாரத்தை இல்லாமல் செல்லும் இந்த இனவாத சக்திகள்
කුඩා කුඩා තැන්වල යලි ජාතිවාදය ඔසවන්න උත්සාහ කරනවා.
சின்ன சின்ன இடங்களிலே இனவாத சம்பவங்களை அடிப்படையாக வைத்து ஆர்ப்பாட்டங்கள் செய்கிறார்கள்.
ඒ කිසිදු ජාතිවාදී ප්‍රවණතාවයකට යලි අපේ රටේ හිස ඔසවන්න අපි ඉඩ දෙන්නේ නෑ.
எந்த ஒரு இனவாத செயலுக்கும் நாங்கள் மீண்டும் தலை தூக்குவதற்கு இடமளிக்க மாட்டோம் என்று கூற விரும்புகிறேன்.
අපිට ඕන ජනතාව ගහගන්න රටක් නෙවෙයි.
எங்களுக்கு தேவை மக்கள் சண்டை பிடிக்கும் முருகல் நிலைப்படுத்தும் நாடு அல்ல.
අපිට ඕන සහෝදරත්වයෙන් ජීවත් වෙන රටක්.
எங்களுக்கு தேவை எல்லாமே நல்லிணக்கத்தோட ஒற்றுமையாக வாழும் ஒரு நாடு.
අපිට ඕන අනෙකා කෙරෙහි සැකයෙන් බලන තරුණයන් නෙවෙයි.
எங்களுக்கு தேவை இன்னொருத்தரை சந்தேகமாக பார்க்கும் ஒரு நாடு.
අනෙකා කෙරෙහි ආදරයෙන් විශ්වාසයෙන් බලන තරුණයන් අපිට අවශ්‍යයි.
மற்றவர்களை அன்பாக நம்பிக்கையாக அவதானிக்கும் ஒரு நாடு தேவை.
අපි ඒ සඳහා ක්‍රියාමාර්ග රැසක් අරගනිමින් තිබෙනවා.
அதற்காக நாங்கள் எத்தனையோ வேலை திட்டங்கள் எடுத்திருக்கின்றோம்.
පළමු කොටම හොඳ ආර්ථික හයියක් තියෙන්න ඕන.
முதலாவதாக எங்களுக்கு ஒரு நல்ல பொருளாதார பலம் இருக்க வேண்டும்.
ක්‍රීඩාවට සහ ඊට අවස්ථා විශාල ප්‍රමාණයක් අපි නිර්මාණය කරන්න ඕන.
அதற்காக விளையாட்டுத்துறையை நாங்கள் மேம்படுத்த வேண்டும்.
සාහිත්‍ය, කලාව, සංගීතය, චිත්‍රපටියට මේ යාපනයේ අලුත් තත්ත්වයක් අපි හදන්න ඕනකම තිබෙනවා.
அதே போன்று இலக்கியம், சினிமாத்துறை, நாடகத்துறை போன்ற இந்த இலக்கியத்துறை இந்த யாழ்ப்பாண பகுதியில் நாங்கள் வளர்க்க வேண்டும்.
අනෙකා කෙරෙහි වෛරයෙන් බලන මනස අයින් කරන්න ඕන.
மற்றவரை பகையோடு பார்க்கும் அந்த மனநிலையை நாங்கள் இல்லாதொழிக்க வேண்டும்.
තෙතමනය සහ කම්පනය අනෙකා ගැන ආදරය තියෙන සමාජයක් අපි හදන්න ඕන.
மற்றவர் தொடர்பாக அன்பு செலுத்தும் ஒரு நபரை நாங்கள் உருவாக்க வேண்டும்.
අපේ ජනතාව එහෙම තමයි.
எங்கள் மக்களுக்கும் தேவை அதுதான்.
මා දන්නා මෙතන ඉන්න උතුරේ ජනතාව විශාල ප්‍රමාණයක්.
எனக்கு தெரியும் இங்கிருக்கும் இந்த வடக்கில் வாழும் கணிசமான மக்கள்.
පළමු වතාවට වෙන්න පුළුවන් මා දකින්නේ.
முதலாவது தடவையாக இருக்கலாம் சில நேரம் இன்றைக்கு சந்தித்தது.
හැබැයි අපි විශ්වාස කරලා තිබෙනවා.
ஆனால் எங்களை நம்பி இருக்கின்றார்கள், நம்பி
අපි ආදරෙන් වැළඳගෙන තිබෙනවා.
நாங்கள் எங்கள் அன்பாக நடந்து கொள்கிறார்கள்.
මම ඔබට එක සහතිකයක් දෙන්නම්.
நான் ஒரு உறுதியை வழங்குகிறேன்.
ඔබ අප කෙරෙහි තබා තිබෙන විශ්වාසය කිසිසේත්ම බිඳවට්ටන්නේ නැති බව මම ඔබට සහතික කරනවා.
நீங்கள் எம் மீது வைத்திருக்கும் அந்த நம்பிக்கையை ஒரு போதும் நாங்கள் அதை இடைநிறுத்த மாட்டோம் என்று, தீங்கு விளைவிக்க மாட்டோம் என்று கூற நீங்கள் முதற் தடவையாக
ඔබ පළමු වතාවට ආණ්ඩුවක් කෙරෙහි විශ්වාසය තබලා තිබෙනවා.
அரசாங்கத்தை நம்பினீர்கள்.
ඉස්සර උතුර කොහොමද?
முன்பு காலத்திலே இந்த வடமாகாணம் எப்படி?
හැමදාම ආණ්ඩුවට එරෙහි.
எந்த நாளும் அரசாங்கத்துக்கு எதிராகத்தான் செயல்பட்டார்.
මොකද්ද යාපනයේ තිබුණු මතය?
என்ன கருத்து இந்த வடமாகாணத்தில் இருந்தது?
දකුණේ තියෙනවා සිංහල ආණ්ඩුවක්, උතුරේ අපිට දෙමළ ආණ්ඩුවක් ඕන කියලා කිව්වා.
தென்பகுதியிலே ஒரு சிங்கள அரசாங்கம் இருக்கின்றது, ஆகவே வடமாகாணத்திற்கு எங்களுக்கு தமிழ் அரசாங்கம் ஒன்று தேவை.
දකුණේ තිබුණු ආණ්ඩුව උතුර ජනතාවට දැනුනේ නෑ තමන්ගේ ආණ්ඩුවක් කියලා.
தென்பகுதியில் இருக்கும் அரசாங்கம் நீங்கள் விளங்கவில்லை, நீங்கள் உணரவில்லை உங்களது அரசாங்கம் என்று.
හැබැයි මම ඔබට එකක් කියන්නම්.
நான் ஒன்றை கூற விரும்புகிறேன்.
දකුණේ තිබුණු ආණ්ඩු දකුණේ ජනතාවට දැනුනේත් නෑ තමන්ගේ ආණ්ඩුවක් කියලා.
தென்பகுதியில் இருந்த அரசாங்கங்களுக்கு தென்பகுதி மக்களுக்கும் ஒரு உணர்வு இருக்கவில்லை அந்த மக்களுடைய அரசாங்கம் என்று.
උතුරට විතරක් නෙවෙයි දකුණටත් ඒවා ආණ්ඩු නෙමෙයි.
வடக்குக்கு மட்டுமல்ல தென்பகுதிக்கும் அவை அரசாங்கங்கள் அல்ல.
ඉතා සීමිත පවුල් කීපයක උවමනා වෙනුවෙන් හදපු ආණ්ඩු.
ஒரு சில குடும்பங்களின் தேவைக்காக அமைத்துக் கொண்ட அரசாங்கங்கள்.
තමන්ගේ මිතුරන් වෙනුවෙන් හදපු ආණ්ඩු.
தமது நண்பர்களுக்காக அமைத்துக் கொண்ட அரசாங்கங்கள்.
තමන්ගේ ඥාතීන් වෙනුවෙන් හදපු ආණ්ඩු.
தமது உறவினர் உற்றாருக்கு தேவையான அரசாங்கம்.
ඒවා තමයි ලංකා ඉතිහාසයේ හැදුණු ආණ්ඩු.
அவை தான் இலங்கை வரலாற்று முழுவதும் அமைத்த அரசாங்கம்.
හැබැයි ලංකාවේ පළමු වතාවට
இலங்கையிலே முதற் தடவையாக
ජනතාවගේ ආණ්ඩුවක් හැදිලා තිබෙනවා.
மக்களுடைய ஆட்சி ஒன்று மலர்ந்திருக்கின்றது.
අද යාපනයේ ජීවත් වෙන ඔබ විශ්වාස කරන එක ඔබේ ආණ්ඩුවක් කියලා.
இன்று யாழ்ப்பாணத்தில் வாழும் மக்கள் நம்புகிறார்கள் அவர்களுடைய அரசாங்கம் என்று.
දකුණේ ජනතාවත් එහෙමයි.
தென்பகுதி மக்களும் அப்படித்தான்.
ඒ නිසා පළමු වතාවට
ஆகவே முதற் தடவையாக
උතුර දකුණ නැගෙනහිර
வடக்கு தெற்கு கிழக்கு என்ற வேறுபாடு இல்லாமல்
සිංහල දෙමළ මුස්ලිම්
சிங்களம் தமிழ் முஸ்லிம்
සියලු දෙනාගේ ගෞරවයට ආදරයට භාජනය වූ ආණ්ඩුවක් හැදිලා තියෙනවා.
அனைத்து மக்களுடைய மதிப்பை பெற்றுக் கொடுக்கும் அரசாங்கம் அமைந்திருக்கின்றது.
ඒක තමයි වැදගත්ම හැරවුම.
அதுதான் மிக முக்கியமான திருப்பு முனை.
සැක කරමින් අපිට ඉස්සරහට යන්න බෑ.
சந்தேகத்தோட எங்களுக்கு எதிர்க்கு போக இயலாது.
වෛරයෙන් ක්‍රෝධයෙන් අපිට ඉස්සරහට යන්න බෑ.
பகை முரண்பாடு காரணமாக எங்களுக்கு முன்னுக்கு
අපි ඉස්සරහට යන්න විශ්වාසය තියෙන්න ඕන.
எங்களுக்கு முன்னுக்கு செல்ல வேண்டுமானால் நம்பிக்கை இருக்க வேண்டும்.
මා දන්නවා ඔබ අපි විශ්වාස කරනවා.
எனக்கு தெரியும் நீங்கள் எங்களை நம்புகிறீர்கள்.
නිසා අපිට අලුත් අවස්ථාවක් ඇවිල්ලා තිබෙනවා.
ஆகவே எங்களுக்கு புதிய ஒரு சந்தர்ப்பம் கிடைத்திருக்கிறது.
ලංකාවේ පළමු වතාවට සියලු ජනයාගේ විශ්වාසය දිනාගත්තු ආණ්ඩුවක්.
இலங்கையின் முதற் தடவையாக அனைத்து மக்களுடைய ஆதரவு பெற்றுக்கொண்ட ஒரு அரசாங்கம்.
ඒ තමයි අපේ රට ගොඩනැගීමේ පදනම.
அதுதான் நமது நாட்டை கட்டியெழுப்பும் அடித்தளம்.
ඒ පදනම මත අපි මේ රට ගොඩනගනවා.
அந்த அடித்தளத்தை வைத்து நாங்கள் இந்த நாட்டை கட்டியெழுப்புவோம்.
අපි නීතිය විධාන ආධිපත්‍ය තහවුරු කරනවා.
நாங்கள் இந்த மக்களுடைய அந்த உறுதியை நாங்கள் நிலைநாட்டுவோம்.
සිංහලද දෙමළද මුස්ලිම්ද
சிங்களமா தமிழா முஸ்லிமா என்ற வேறுபாடு இல்லாமல்,
ධනය තියෙනවද ධනය නැද්ද?
காசு இருக்கா இல்லையா என்று பார்க்காமல்,
කිසිදු භේදකින් තොරව
எந்த ஒரு வேறுபாடும் இல்லாமல்
හැම කෙනාටම සාධාරණව නීතිය ඉටු වෙන රටක් අපි ගොඩනගමින් තිබෙනවා.
அனைத்து மக்களுக்கும் சட்டம் சரியாக இயங்கும் ஒரு நாட்டை நாங்கள் கட்டியெழுப்புவோம்.
ඒ අවශ්‍ය අපේ රට ගොඩනගන්න.
அவை தேவை எமது நாட்டை கட்டியெழுப்ப.
නීති විධාන ආධිපත්‍ය සාධාරණ ලෙස ස්ථාපිත කළ යුතුයි.
இந்த சட்டத்துறையை நியாயமான முறையில் நாங்கள் நிலைநாட்ட வேண்டும்.
ඊළඟ මේ ජාතික සමගියේ පදනම මත
அதே போன்று இந்த தேசிய ஒற்றுமையின் அடித்தளத்தின் அடிப்படையிலே
අපේ ආර්ථිකයට විශාල පදනමක් දැමිය යුතුයි.
எமது பொருளாதாரத்திற்கு நாங்கள் ஒரு அடித்தளத்தை போட வேண்டும்.
අපි ඒ පදනම ඇති කරමින් තිබෙනවා.
எமது நாடு இரையாகி வருகின்றது.